இதற்கு முன்னால் இருந்த புல்வாமா தாக்குதலாக இருக்கட்டும், ஏனைய தாக்குதலை நீங்கள் பொருத்தி பாருங்கள். அதெல்லாம் எந்தெந்த காலகட்டத்தில் நடந்திருக்குன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா பெரிய சந்தேகம் நமக்கு உருவாகும். அதில் எந்த வகையான மாற்று கருத்துமே இல்லை. நம்ம சந்தேகம்னு வந்து பல பேர் சொல்லலாம். இப்போ நம்ம முன்னோர்கள் இதற்கு முன்னால் rss பற்றி சொன்ன அந்த கருத்துக்களை எல்லாம் நம்ம உள்வாங்கி பார்க்கப்படும் பொழுது, ஒருவேளை இனிமே வந்து நம்ம ஜெயிக்க முடியாது அப்படின்னு தெரிஞ்ச பிறகு bjp, ஏன்னா bjp என்பது rss அமைப்பின் ஒரு அரசியல் பிரிவு தான். முதல்ல வந்து இவர்களுக்கு பேர் சனசங்கம். சனசங்கம் என்ற அமைப்பை தான் இவங்க வந்து bjp என்று மாற்றுகிறார்கள், பாரதிய ஜனதான்னு. சனசங்கமாக இருக்கும் பொழுது அவர்கள் நேரடியாகவே கோல்வாட்கர், ஹெட்கவருடைய கருத்துக்களை பரப்புவாங்க நேரடியாக. அதை வந்து அந்த காலகட்டத்தில் வந்து தேர்தல் ஆணையம் வந்து தடை செய்கிறது, ஏறக்குறைய பிரச்சனை உருவாக்குது. அப்போ வந்து அவங்க ஒரு அண்டர்டேக்கிங் லெட்டர் கொடுக்குறாங்க. இதெல்லாம் ஆர்எஸ்எஸ்காரங்களுக்கு வெளியில் சொல்ல மாட்டாங்க, நிறையா கட்சிக்காரங்களுக்கும் தெரியாது. என்ன அண்டர்டேக்கிங் லெட்டர் கொடுக்குறாங்க தெரியுமில்ல? நாங்கள் மத ரீதியான பிரச்சனையை நாங்கள் தலையிட மாட்டோம் அப்படி சொல்லிட்டு தான் பிஜேபின்ற கட்சி ஆரம்பித்தாங்க. ஆனால் கட்சியை ஆரம்பித்த பிறகு இவர்கள் வந்து நாங்கள் ராமர் கோயில் கட்டுறோம் அப்படின்னு சொல்லி கலவரத்தை தூண்டி தான் ஆட்சிக்கு வந்தார்கள். இதை யாரும் மறுக்க முடியாது.